Welcome to Everest Academy, seek the peak with us. நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை சீரியஸாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் 15 வீடியோ முடிச்சாச்சு, இது 16வது வீடியோ. சரிங்களா? இதில் 50 கொஸ்டின்ஸை வந்து நம்ம அழகாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னா யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அம்பேத்கர், தேவநேய பாவாணர், ரா முனைவர் ரா அரங்கநாதன், ரா பி சேதுப்பிள்ளை. இதுல யார் ஆன்சரா வருவாங்க அப்படின்னா ரா அரங்கநாதன். இதை இன்னொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தலாம். இவங்களோட பர்த்டேலாம் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்திய நூலகத்தின் தந்தையோட பர்த்டே எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 9. ஆகஸ்ட் 9 தான் இவரோட பர்த்டே. அதுவே அம்பேத்கரோட பர்த்டே எப்படின்னா ஏப்ரல் 14. எப்போ பிறந்திருப்பாருன்னா 1891 பிறந்திருப்பாரு. சரிங்களா? இது ரெண்டுமே முக்கியம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ இவர் தான் சட்ட மேதை, இவங்க வந்து இந்திய நூலகத்தின் தந்தை. அவர் ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துங்க. சரிங்களா? அடுத்து இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்க பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. கன்னிமாரா நூலகம் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1896. சரிங்களா? இதுவே கீழ் திசை எப்போ அப்படின்னா 1869. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நடுவண் நூலகம், முதல் நடுவண் நூலகம் எங்க அப்படின்னா திருவனந்தபுரம். முதல் நடுவண் நூலகம் எங்க அப்படின்னா திருவனந்தபுரம். திருவனந்தபுரம். தேசிய நூலகம் இருக்குல்ல, இப்போ வந்து இந்தியாவில வந்து தேசிய நூலகம் எங்க இருக்குன்னா கல்கத்தால இருக்கு. சரிங்களா? இந்த கல்கத்தால ஆரம்பிக்கப்பட்ட தேசிய நூலகம் 1836 முதல்ல தொடங்கப்பட்டிருக்கும். சரிங்களா? 1836 முதல்ல தொடங்கப்பட்டு 1953 பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுவே வந்து உவேசா நூலகம் எப்படின்னா 1942. நூலகம்னு பார்க்கும்போது இது எல்லாமே உங்களுக்கு மைண்ட்குள்ள வரணும். எந்தெந்த நூலகம் எப்பப்போ, அதுக்கப்புறம் வந்து இதுவே 11 22 அப்படின்னா எந்த நூலகம் வரும் அப்படின்னா சரஸ்வதி நூலகம், சரஸ்வதி மகால் நூலகம். இது யார் காலத்தில் தொடங்கப்பட்டுச்சுன்னா நாயக்கர் காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கும். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அப்போ வந்து ஒரு டைம் வந்து நூலகத்தை பத்தி கேட்டிருக்காங்கன்னா அதை பத்தின எல்லா விஷயங்களையுமே வந்து ஓரளவுக்கு ஓட்டி பார்க்கணும். இப்போ கன்னிமாரா நூலகம் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் வெளியிடும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்க பாதுகாக்கப்படுகிறதுனா கன்னிமாரா நூலகத்துல பாதுகாக்கப்படுது. சரிங்களா? அடுத்து தெய்வமணி மாலை திருவருட்பாவின் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? இது சிலபஸ்ல இல்லை, அதனால சிலபஸ்ல சும்மா பார்த்துக்கலாம். 5ஆம் திருமுறையில வைக்கப்பட்டுள்ளது. ஓகே. ஏழைகளின் கற்பக விருட்சம். ஏழைகளின் கற்பக விருட்சம் அப்படின்னா பனை மரம். ஏழைகளின் கற்பக விருட்சம்னா என்ன மரம்னு சொல்லிட்டாங்க? பனை மரம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஏன் ஏழைகளின் கற்பக விருட்சம் பனை மரம் அப்படின்னா, பனை மரத்தை ஒரு டைம் வச்சோம் அப்படின்னா அது வந்து பயன் தர்றதுக்கு 11 ஆண்டுகள் ஆகும். இதை வந்து எந்த புக்கில் கொடுத்துருப்பாங்கன்னா 12th புக்கில் இயற்கை வேளாண்ங்கிற மசாகோ புபுகோ அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வேளாண்மை பத்தி, இயற்கை வேளாண்மை பத்தி பேசியிருப்பார். அந்த பாடத்துல இதுல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது எப்படி அப்படின்னா பனையில வேர் முதல் தலைவரை இருக்கிற எல்லாமே வந்து உணவுப் பொருளாகவும் விற்பனை பண்டமாகவும் மாற்றி நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனாலதான் வந்து ஏழைகளின் கற்பக விருட்சம்னு சொல்றாங்க. சரிங்களா? இலங்கையில அதிகமா வந்து பனை மரம் வச்சிருக்காங்க. யார் யார் அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்களதான் ஒரு பணம் மிக்கவங்களா பார்ப்பாங்களாம். அந்த காலத்துல ஒரு மாப்பிள்ளை தேடணும் அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யார் வீட்டுல அதிகமான பனை மரங்கள் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல் முதல்ல பொண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் பண்டைய தமிழகத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. உலகளாவிய தமிழர்கள் தம் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறது அப்படின்னா மொழிப்பற்ற காட்டுது. சரிங்களா? இதுல வந்து எந்த இன்கமும் வரலைனாலும் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபடுவது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா மொழிப்பற்று. பார்த்தாலே தெரியும். தேசப்பற்றுனா பேட்ரியாட்டிசம். இது வந்து நாட்டை பத்தி வளர்க்குறது, நாட்டோட இறையாண்மை பத்தி பேசுறது. அப்ப தேசப்பற்று வரும். உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பீதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் சமநிலை காரணமாகும். வாதம், பித்தம், சீதம் இது மூன்றின் சமநிலை தான் என்ன சொல்றாங்க, உடல் உறுதியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே வந்து புக்ல இருக்க ஸ்டேட்மெண்டா அப்படியே கொஸ்டினா வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். கால்நடைகளுக்கு ஊர் நேரா வண்ணம், அதாவது கால்நடைகளை பாதுகாக்கும் வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்கள் அமைத்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா பட்டின் என்று அழைக்கப்படுகிறது. பட்டி அதாவது எந்த ஊரை பத்தி பின்னாடி பட்டின்னு வருதோ அந்த ஊரெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா காடுகள் நிறைந்த முல்லை நில மக்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முல்லை நிலத்துல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இவங்கெல்லாம் என்னவா இருப்பாங்க அப்படின்னா முல்லை நில மக்களா இருப்பாங்க. முல்லை நில மக்களாவே என்ன இருப்பாங்க, ஆயர் ஆய்ச்சியரா இருப்பாங்க. அப்போ ஆயர் ஆய்ச்சியரோட வேலை என்ன? ஆயர் ஆய்ச்சியரோட வேலை என்ன அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறது. அப்போ ஆடு மாடு மேய்க்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிருகங்கள்ட்ட இருந்து, ஏன்னா முல்லைன்னா காடு, அப்போ காட்டுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா விலங்குகள் இருக்கும். விலங்குகள் இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன வேணும், நமக்கு ஒரு வேலி போன்ற அமைப்பு வேணும். அப்போ ஊரையே சுத்தி ஒரு வேலி மாதிரி அமைச்சு பட்டி போட்டு பாதுகாப்பாங்க. அப்படி பட்டி போட்டு பாதுகாக்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா அந்த ஊருக்கு பின்னாடி பட்டிங்கிறது ஒரு கரட்டு பட்டி, மேட்டுப்பட்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு பின்னாடி பட்டிங்கன்னு வருது அப்படின்னா அவங்க அந்த காலத்துல வந்து முல்லை நில மக்களா இருந்து மாடு மேய்த்தவர்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, கரடுனா என்ன? இன்னொரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. கரடு அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலயே மிக உயரமான மலையை என்னன்னு சொல்லுவாங்க, சிகரம்னு சொல்லுவாங்க. சிகரத்தை விட கொஞ்சம் குறைவான இடத்த மலைன்னு சொல்லுவாங்க. மலையோட கொஞ்சம் சிறிய இடத்த என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குன்றுன்னு சொல்லுவாங்க. குன்றை விட மிக சிறிய இடத்த என்ன சொல்லுவாங்க, கரடுன்னு சொல்லுவாங்க. கரடோட மிக சிறிய ஒரு மலையை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாறைன்னு சொல்லுவாங்களா. அப்போ அந்த உயரம் குறைய குறைய மலையோட பெயர் வந்து மாறுபடுது. சிகரம், மலை, சரிங்களா? அதுக்கப்புறம் குன்று, அதுக்கப்புறம் வந்து கரடு, பாறை, இந்த மாதிரி மாறுதா? இப்போ அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ கரடு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயரமுள்ள ஒரு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கரடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கரட்டுப்பட்டி. கரட்டுப்பட்டி அப்படின்னா கரடை அடுத்துள்ள ஒரு பட்டி போட்ட நிலம். இதுதான் இதோட ஆன்சர். என்ன அப்படின்னா கரடு இருக்கு, கரடை அடுத்துள்ள ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை சுத்தி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு வேலி அமைச்சு பாதுகாக்கிறாங்க. அப்ப அதுக்கு பேர் கரட்டுப்பட்டின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து குறிச்சி. குறிச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மலைப்பகுதி அடுத்து உள்ள ஒரு ஊருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குறிச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. குறிச்சிங்கிறது வந்து எப்பயுமே மலை அடுத்து வரவுள்ள இது. பாக்கம் அப்படின்னா கடற்கரை நகரங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டினம்னு சொல்லுவாங்க, பாக்கம்னு சொல்லுவாங்க. கடற்கரையில் உள்ள பெருநகரங்களை வந்து பட்டினம்னு சொல்லுவாங்க, சிறுநகரத்தை பாக்கம்னு சொல்லுவாங்க. அப்ப பெருநகரம்னா என்ன சொல்லுவாங்க? பெருநகரம்னா பட்டினம். அதுவே சிற்றூரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுவே பாறை, பாறை அடுத்துள்ள ஊரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாறையை வச்சே சொல்லுவாங்க, மணப்பாறை. அப்ப வந்து இது பாறை அடுத்துள்ள ஊர். சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான ஊரும் பேருங்கிறத வந்து அந்த பாடத்துல இதெல்லாம் ஓல்டு சிலபஸ்ல அந்த பாடத்தை கொடுத்துருப்பாங்க. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இவ்வளவுதான். சரிங்களா? இதை பார்த்தீங்கனாலே போதும், ஆன்சர் வந்து கரெக்டாக போட்டுடலாம். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும். இவர் அதனாலதான் வந்து சட்டம் எதையும் சொல்றாங்க. சரி, இப்போ வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் சமத்துவ நாள் யாரோட பர்த்டே கொண்டாடுறோம்? தமிழ்நாட்டின் சமத்துவ நாள்னா யாரோட பர்த்டே அப்படின்னா பெரியாரோட பர்த்டே. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், இதையே பார்த்துக்குங்க. அடுத்து தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் உவே சாமிநாத ஐயர். உவேசா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் உவே சாமிநாத ஐயர். இதுவே காந்திய கவி என்று அழைக்கப்படுவர் நாமக்கல் கவிஞர். காந்திய கவி, காந்திய கவினா நாமக்கல் கவிஞர். இதுவே புரட்சி கவி அப்படின்னா பாரதியார். புரட்சி கவினா பாரதியார். இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர்கள் சங்கத்தை சென்னையில் துவங்கியவர் திருவி கல்யாண சுந்தரம். திருவி கல்யாண சுந்தரம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து மறைமலை அடிகள் வந்து சுத்தம், அதாவது தூய்மையான தமிழை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றவர் யார் முக்கியமானவர் அப்படின்னா மறைமலை அடிகள். சரிங்களா? இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ உ ஓ ஓ ஔ. இதெல்லாம் பார்க்கும் போதே தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் என்ன அப்படின்னா குவிப்பதால். அதுவே ஆ ஆ, இது வந்து வாயை திறப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். வாயை திறப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள்.
இது ரெண்டுமே முக்கியம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர். தட்சிண சித்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தட்சிணம் அப்படின்னா என்ன? தட்சிணம்னா தெற்கு, சித்திரம்னா ஓவியம். சரிங்களா? அப்போ தெற்கில் உள்ள ஓவியங்களை பத்தி ஒரு நூல் கூறியிருக்கு. அந்த நூல் என்ன அப்படின்னா தட்சிண சித்திரம். அந்த தட்சிண சித்திரங்கிற நூலுக்கு உரை எழுதியவர் யாருன்னா மகேந்திரவர்மன், முதலாம் மகேந்திரவர்மன். சரிங்களா? அதாவது என்ன, யார் யாரெல்லாம் வந்திருப்பாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யார் வந்திருப்பா அப்படின்னா சிம்ம விஷ்ணு வந்திருப்பாங்க. சிம்ம விஷ்ணுக்கு அப்புறம் முதலாம் மகேந்திரவர்மன் வந்திருப்பாங்க. இந்த மகேந்திரவர்மன் வந்து என்னென்ன பேர்ல அழைக்கப்பட்டிருப்பாருன்னா மத்த விலாசன், குணபாரன், சங்கீர்ண ஜதி, இந்த மாதிரி பேர்ல எல்லாம் இவர் அழைக்கப்பட்டிருப்பாரு. சரிங்களா? ஏன் அப்படின்னா இவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருப்பாரு. அதனாலதான் இவருக்கு வந்து பட்டப்பெயர்கள் அதிகமா இருக்கும். இதெல்லாமே வந்து ஹிஸ்டரியில படிப்பீங்க. இங்க என்ன பார்க்குறோம் அப்படின்னா தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு வந்து யார் எழுதியிருப்பாரு, உரை எழுதியிருப்பாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன் உரை எழுதியிருப்பார். இது ரொம்ப முக்கியம். அடுத்து நாடக தந்தை, தமிழ் நாடக தந்தை. தமிழ் நாடக தந்தை யாருன்னா பம்மல் சம்பந்தனார். இது ரொம்ப முக்கியம். இது ஓல்டு சிலபஸ்ல ரொம்ப முக்கியம். நியூ சிலபஸ்ல இவரை பத்திலாம் அதிகமான ஸ்டேட்மெண்ட் கிடையாது. அதனால ஜஸ்ட் என்னன்னு பாத்துங்க. பம்மல் சம்பந்தனார் வந்து தமிழ் நாடகத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அடுத்து மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். இவரும் ஓல்டு சிலபஸ் தான், அப்துல் ரஹ்மான். ஓல்டு சிலபஸ்ல இருக்கிறவங்கள அதிகமா பார்க்காதீங்க, நியூ சிலபஸ்ல இருக்கிறவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலபஸ் வைஸ்ல போயிட்டு இருக்கோம். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள் அப்படின்னா நா பிச்சைமூர்த்தியின் படைப்புகள். சரிங்களா? இவரும் சிலபஸ்ல கிடையாது. ஸோ சிலபஸ்ல இருக்கிறவங்க மட்டும் நல்லா பாருங்க. அடுத்து சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? யார் அப்படின்னா கண்ணதாசன், 1980ல பெற்றிருப்பார். நா காமராசன்ங்கிறது கருப்பு மலர்கள் என நூல் எழுதியிருப்பார். கருப்பு மலர்கள். இதெல்லாமே வந்து ஓல்டு, நம்ம வந்து ஓல்டு சிலபஸ்க்காக புக் ஃபுல்லாக படிச்சோம்ல, அப்போ இந்த கண்டென்ட் எல்லாமே நிறைய இருந்திருக்கும், அதுக்காக சொல்றேன். அடுத்து பாரதிதாசன் சிலபஸ்ல இருக்கார், ரொம்ப முக்கியம். பாரதிதாசன் பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு எப்போ வந்து விருது கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன விருதுன்னா சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. பிசிராந்தையர் என்ற நாடக நூலுக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1969. 1969 பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு பாரதிதாசனுக்கு என்ன விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியம். பாண்டியன் பரிசு, இரண்டு வீடு, குடும்ப விளக்கு, இதில் அழகின் சிரிப்பு, இதெல்லாம் அவரோட நூல்கள்னு தெரியும்.
அதுல பிசிராந்தையருங்கிற நாடக நூலுக்கு தான் அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. கல்லாத மூடரை காணாவும் ஆகாது கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று என பாடியவர் யாருன்னா திருமூலர். இவர் சிலபஸ்ல கிடையாது, ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஜஸ்ட் என்னன்னு பாத்துங்க. அடுத்து கல் மனதையும் கரையச் செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் ரச்சன்ய மனோகரம், ரச்சன்ய யாத்ரிகம். இந்த போற்றி திருவர்கள், ரச்சன்ய யாத்ரிகம், ரச்சன்ய மனோகரம், ரச்சன்ய குரல் இதெல்லாம் யார் எழுதியிருக்கானா எச்.ஏ. கிருஷ்ண பிள்ளை. எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. இவர் சிலபஸ்ல கிடையாது, ஓல்டு சிலபஸ்ல இருந்தாரு. அதனால வந்து ஓல்டு சிலபஸை பேஸ் பண்ணி வந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்லாம் இதை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் அவர் எழுதினாரு மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இது வந்து திருநெல்வேலியில ஒரு நூல்ல வந்து 13 ஆண்டுகளாக நற்போதகம் என்ற நூலில் வந்து 13 ஆண்டுகளாக வந்து இந்த ரச்சன்ய யாத்திரிகம்ங்கிறது வந்து வரிசையா வந்திருக்கும். ஒவ்வொரு வாரமும் வந்து இதை வந்து ஒரு ஒரு கதையா கொண்டு போய் அதை முடிச்சிருப்பாங்க. மொத்தம் 13 வருஷம். அதெல்லாம் ஓல்டு சிலபஸ்ல நம்ம நிறைய படிச்சிருப்போம். ஆனா அந்த கண்டென்ட்லாம் இப்போதைக்கு அதிகமாக தேவை கிடையாது. ஏன்னா நியூ சிலபஸ் வேற மாதிரி ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. கலைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். எவரே புண்படா துலகிர் புகழுடம் படைந்தார் பாடலடி இடம்பெறும் நூல் மனோன்மணியம். இந்த பாடலடி எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மனோன்மணியத்துல இடம்பெற்றிருக்கு. அடுத்து கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று, 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. களம் பிளஸ் பகம்னு பிரிச்சிருப்போம், இது பிரித்தலில் வரும். களம் 12, பகம் 6, மொத்தம் 18. 18 உறுப்புகளை கொண்டதால் அது வந்து கலம்பகம் என்ற பெயர் பெற்றது. இது சிற்றிலக்கிய வகைகள் ஒன்று. எத்தனை வகையான சிற்றிலக்கியம்னா 96 வகையான சிற்றிலக்கியங்கள் ஒன்று. இது ரொம்ப முக்கியம், இது பார்த்துங்க. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்கள். இது வந்து திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்கள் வந்து என்னென்ன காண்டம் வரும்? ஃபர்ஸ்ட் வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், அதுக்கப்புறம் திருவாலவாய் காண்டம் நினைக்கிறேன். அது கரெக்டாக பார்த்துங்க. இந்த 3 காண்டம் வரும். சிலபஸ்ல இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கறது இல்லை. சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை 5027. சீறா புராணம், சீரா அப்படின்னா என்ன? வாழ்க்கை. இதெல்லாம் கொஸ்டினா கேட்கலாம். சீரா அப்படின்னா வாழ்க்கை. சீரா புராணத்தை எழுதியவர் யாருன்னா உமறு புலவர். சரிங்களா? சீரா அப்படின்னா வாழ்க்கை. யாரோட வாழ்க்கையை வந்து சீரிய வாழ்க்கையை பத்தி கூறியிருக்கோம் அப்படின்னா முகமது நபியோட வாழ்க்கை வரலாற்றை கூறனாலதான் சீறா புராணம் என்ற பெயர் பெற்றது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நியூ சிலபஸ்ல வரலாம். இஸ்மத் சன்னியாசி என்னும் பாரசீக சொல்லுக்குரிய பொருள் தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு பொருள் வந்து தூய துறவி.
பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இதெல்லாமே எங்க வரும் அப்படின்னா கலித்தொகையில வரும். சரிங்களா? இதெல்லாம் எங்க வரும் அப்படின்னா கலித்தொகையில வர பாடலடிகள். மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். மலைபடுகடாம் பாட்டுடை தலைவன் யாருன்னா நன்னன். இந்த பாடத்தை வந்து நல்லா படிச்சுங்க. இந்த பாடத்தில் இருக்கிற அறிஞர் பொருட்கள் ரொம்ப முக்கியம். இந்த மலைபடுகடாம் எழுதுறது யாருன்னா பெருங்குன்று கௌசிகனார். சரிங்களா? பெருங்கௌசிகனார். அதுக்கப்புறம் வந்து இதோட தலைவனா யார் இருப்பாங்க அப்படின்னா நன்னன் சொல்லியிருப்பாங்க. இங்க என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு கூத்தர் வந்து இன்னொரு கூத்தரா ஆற்றுப்படுத்துவதா இருக்கும். அப்ப அது வந்து ஆற்றுப்படுத்துவதற்கான ஒரு இலக்கியத்துல வரும். சரிங்களா? இதெல்லாம் இதுல வரும். இதுல வந்து அல்கினா என்ன, அல்னா என்ன, இதெல்லாமே வந்து அங்க அறிஞர் பொருட்கள் ரொம்ப முக்கியம். அதுல இருக்கிற எல்லாத்தையுமே நீங்க நிறைய படிச்சுக்கோங்க. அதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பா ரிப்பீட் ஆகும். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். இது வந்து பெரிய புராணம் 10th புக்ல இந்த லைன் அப்படியே இருக்கும். யாருன்னா பாரதியாரை பத்தி இருக்கும். கம்பராமாயணத்தில் துன்புள்ளதெனின் அன்றோ சுகமுள்ளது என்று கூறுபவர் ராமன். இவரெல்லாம் சிலபஸ்ல இப்ப இல்லை, அதனால ஜஸ்ட் என்னென்ன என்னன்னு மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம தேவையானதை மட்டும் நிறைய பார்த்துக்கலாம். கீழ்காணும் 17 கீழ்கணக்கு நூல்கள் உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல். உத்திரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் என்ன? திருக்குறள். சரிங்களா? உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, இதெல்லாமே வந்து யாரை குறிக்கிறோம், எந்த நூலை குறிப்பிடும் அப்படின்னா திருக்குறளை தான் குறிப்பிடும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். திருக்குறள் வந்து சிலபஸ்ல இருக்கு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமராய் கொழல். பெரியாரை பேணி தமராய் கொழல். இந்த பாடலை வந்து நம்ம இந்த திருக்குறளை வந்து நம்ம நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதனால திருக்குறள்ல என்னென்ன அதிகாரங்கள்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்த அதிகாரம்லாம் நம்ம ரொம்ப நல்லா படிச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது ரிப்பீட் ஆகக்கூட வாய்ப்பு இருக்கு. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இப்பழமொழியின் பொருள். ஆள் பற்றாக்குறையா, உண்பவர்கள் பலரா, இல்ல நேரமின்றி உழைப்பதா, இல்ல ரொட்டி பற்றாக்குறையா அப்படின்னு கேட்டா நேரமின்றி உழைப்பது. அதாவது தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை அப்படின்னா வந்து எங்க என்ன, நேரமின்றி நிறைய பேர் உழைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத அளவுக்கு அங்க வேலை இருக்கு அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். அடுத்து பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம்.
என்ன சொல்லியிருக்காங்க? பழமொழி என்ன அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நோய் இல்லாம வாழ்றதா வந்து உண்மையான ஒரு செல்வம் அப்படிங்கிறத எந்த வரி வந்து உணர்த்துது அப்படின்னு பார்க்கலாம். நோயற்ற வாழ்வு வாழ்வோம் குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து. இது ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கா? தவறா தானே இருக்கு, அதனால வேணாம். குறைவற்ற செல்வம் என்பதனை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம், இதுவும் வந்து ஸ்டேட்மெண்ட் தவறானதா இருக்கு. நோயற்ற வாழ்வே குறைந்த செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு லைன் வந்து கரெக்டா இருக்கான்னு பாருங்க. சொற்றொடர்கள் வந்து வரிசையாக முறையா அமையல அப்படின்னாலே அது பொருள் தராததா இருக்கும். அப்போ பொருள் தரக்கூடியது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். அப்ப இதுதான் சரியான விடை. தன்வினை வாக்கியம் எது? தன்வினை அப்படின்னா ஒரு வினை செய்யும் போது அந்த வினைக்கான பலன் வந்து அவர்களே போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தன்வினை. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். செங்குட்டுவன் என்ன வாங்கினான்? தங்கம் வாங்கினான். அப்ப அதோட செயல், அதோட பலன் வந்து யாருக்கு போகுது அப்படின்னா செங்குட்டுவனுக்கே போகும். அப்ப அதான் ஆன்சர். ஓகேங்களா? இவருங்க நான் பொய் பேசேன், இது வந்து தன்வினையில வராது. நன்றாக படி, இது வந்து என்னன்னா கட்டளை வாக்கியம். நன்றாக படி அப்படின்னா கட்டளை வாக்கியம். சரிங்களா? பொன்னி இன்னிசை பாட்டு வித்தாள், வி பி செய் பண்ணு, இதெல்லாமே என்ன வரும் அப்படின்னா செய்வினையில வரும். இதெல்லாம் எதுல வரும்? செய்வினையில வரும். அப்போ வந்து எதுதான் ஆன்சர்? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்து தமிழ் பாடத்தை முறையாக படி, இத்தொடர் எவ்வகை வாக்கியம்? எங்க முடிஞ்சிருக்கு? கட்டளை சொல்லோட முடிஞ்சிருக்கு. அதாவது வேர் சொல் எப்பயுமே கட்டளை சொல்லா இருக்கும். இங்க படிங்கிறது வேர் சொல்லா. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ் பாடத்தை முறையாக படி அப்படின்னு கட்டளை பண்ணியிருக்காங்க. அப்போ இது கட்டளை வாக்கியம். இது வந்து என்ன வாக்கியம் அப்படின்னா கட்டளை வாக்கியம். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். எவ்வகை வாக்கியம்? அயற்கூற்று வாக்கியம். அதாவது நீங்க வந்து இன்னொருத்தரோட கூற்றை நீங்க எடுத்து கூறுற மாதிரி. நாளை பேருந்தில் ஏறுமாறு ஆசிரியர் கபிலனிடம் கூறினார் அப்படின்னு சொல்றது வந்து என்ன வாக்கியம்னா அயற்கூற்று வாக்கியம். அதாவது உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆனா அவரோட கூற்றை நீங்க எடுத்து நேர்கூற்றா சொல்ற மாதிரி சொல்றது. அப்ப அது என்ன கூற்று அப்படின்னா அயற்கூற்று வாக்கியம். சரிங்களா? உங்களோட ஓன் ஸ்டேட்மெண்டா இருக்கக்கூடாது, அது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது அவர் சொல்ற மாதிரியே நீங்க சொல்றது. அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அயற்கூற்று வாக்கியம். இதுவே நேர்கூற்று வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா இரட்டை மேற்கோள் குறி போட்டு வரும். ராமன் இப்பாடத்தை நன்றாக படிக்குமாறு மாணவர்களிடம் கூறினான் அப்படிங்கிறது வந்து என்னன்னா நேர்கூற்று வாக்கியம். அந்த மாதிரி.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்துதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறுதழுவுதல். வினாவா என்ன இருக்கும்? தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? அப்ப இதான ஆன்சரா இருக்கும். பார்த்தோன்னே அதான் வரும், வேற எதுவுமே வராது, பார்த்தாலே தெரியும். சரியான சொற்றொடரினை கண்டறிக. பொதுமக்கள் எரித்தனர் தீயிட்டு அந்நிய துணிகளை. இது தவறான சொற்றொடர் தானே, வராதுல்ல. எரித்தனர் அந்நிய துணிகளை தீயிட்டு பொதுமக்கள், இதுவும் சரியான சொற்றொடர் கிடையாது. தீயிட்டு எரித்தனர் பொதுமக்கள் அந்நிய துணிகளை, இதுவும் வராது. பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். அப்ப இதுதான் சரியான சொற்றொடர். சொற்றொடர் கண்டுபிடிக்கிறதுக்கு 2-3 டைம் வந்து அந்த சொற்றொடர்களை படிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். உயிரெழுத்து பிறக்கின்றன 12 கழுத்தை இடமாக கொண்டு. மாறி மாறி இருக்கா? அப்ப பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். பிறக்கின்றன எழுவாயே தவறா இருக்கு. கழுத்தை இடமாக கொண்டு அங்க எழுவாய் சரியா இருக்குது, இடமாக கொண்டு 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. இந்த இடத்துல மாறுது. அப்ப இந்த இடத்துல மாறினாலே அது தப்பு தான். உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அப்ப இதுதான் சரியான சொற்றொடர். கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து பல்லாண்டு முத்து ஆமணக்கு கொம்பு அரசன். இதோட வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். ஆ வரிசை தான் வரும். அப்ப ஆ வரிசை எங்க வரும்னு பாருங்க. ஆ அரசன் இங்கே வரல, இங்கே வரல, ஏன்னா ஆ வந்திருக்கு. அப்ப இங்கே வரல. அப்போ ஒரே ஆப்ஷன் வச்சே முடிச்சிடலாம். அரசன் ஆமணக்கு கொம்பு பல்லாண்டு முத்து. இப்படி ஈஸியாக கொடுக்கலாம். இல்லைன்னா இது இதுவும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இந்த வரிசையில மாத்தி கொடுக்கலாம். சரிங்களா? நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா உயிரெழுத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் உயிர்மையை பார்க்கணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மை. அகர வரிசையில் எழுதுக. அகர வரிசையில் என்ன வரிசை கொடுத்துருக்காங்க? சாச்சா சீச்சி சு சு சே சே சை சோ சோ சௌ. அப்போ சாச்சா சீச்சி சூ சூ சீச்சி வந்துருச்சு, அதுக்கப்புறம் சூ சூ சு வந்துருச்சு, சே சே, அப்புறம் சோ. ஓகே, அப்போ ஆன்சர் என்ன? Option C. இது தெரியலன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. இச்சு பிளஸ் ஆ சா, இச்சு பிளஸ் ஆ சா. அதுவே இச்சு பிளஸ் அவு வரையும் போகணும். இச்சு பிளஸ் அவுனா சௌ. இது வரையும் எழுதிட்டு வரிசைப்படுத்தி பாருங்க. வரிசைப்படுத்தினாலே உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக கிடைச்சிடும். ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஏய் அப்படின்னா அம்பு, ஏய் அப்படின்னா அன்பா. இதுக்கு இன்னொரு ரீசனும் சொல்லலாம். இங்க பாருங்க, எய்னர் எய்னியர். இப்போ இது ரெண்டுமே என்ன குறிக்குது அப்படின்னா, ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு சொல்லியாச்சு. அதை விடுறவங்களோட கலையை பயின்றவங்க வந்து ஏ கலைவர்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ஏ அப்படின்னா எய்னர், அதாவது அம்பு விடியும் கலையில் வல்லவர்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா எய்னர் எயிட்டியர். இவங்களோட குலத்தொழிலாக என்ன இருக்கும் அப்படின்னா அம்பு விடுறதா தான் இருக்கும். அப்போ அந்த ஏங்கிறது முதல் எழுத்தை இங்கேயும் வந்திருக்கும் பாத்தீங்களா? அப்போ ஏனால என்ன? அன்பு, இல்லைன்னா எய்தல். சரிங்களா? அப்போ என்னது? ஏனாலே அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஒலிப்பு முறைமை அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஊன் என்றால் என்ன? ஊன் என்றால் என்ன? இதுல 2 சுழி இன்னுக்கு என்ன வரும், 3 சுழி இன்னுக்கு என்ன வரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஊன் அப்படின்னா உணவு. இங்க 3 சுழி இருக்குன்னா இங்கேயும் 3 சுழி தான் வரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 சுழிக்கு இறைச்சி வரும். அப்போ ஊன்னா இறைச்சி, 2 சுழின்னா இறைச்சி, 3 சுழினா உணவு. இப்படி நான் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா இதுக்கான ஆன்சர் போட்டுடலாம். உலை. உலை அப்படின்னா என்ன அப்படின்னா பிடரி மயிர். இது வந்து என்னன்னா சிங்கத்தோட உலைன்னு சொல்லுவாங்க. சிங்கத்தோட உலை. உலை அப்படின்னா பிடரி மயிர். அதாவது சிங்கத்தின் பிடரி மயிரை பிரித்து தொங்கவாய் பாய்க்கிறாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே. இதெல்லாம் வந்து பழங்காலத்து படங்கள்ல வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நிறைய பார்த்துருப்போம். பிடரி மயிரை அப்படின்னா என்ன அப்படின்னா சிங்கத்தோட தலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த முடியை தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா உலை. ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லிற்கு நேரான தமிழ் சொல் மருத்துவமனை. ரொம்ப ரொம்ப முக்கியம். சுகாதார நிலையம்னு வரக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மருத்துவமனை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம எடுத்தோன்னா சுகாதார நிலையம் போடலாமா அப்படின்னு யோசிப்போம். அதெல்லாம் கண்டிப்பா போட்டுறாதீங்க, மருத்துவமனை தான் வரும். ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இடர் உற மறையோரும் எரியூரும் மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல். இடர்னா என்ன? இடர்னா துன்பம். இடர்னா துன்பம். அதோட எதிர்ச்சொல் என்ன? இடர்னா துன்பம்னா அப்போ இன்பம் வரும். அப்போ எதிர்ச்சொல்னா என்ன சொல்லிட்டேன்? ஒரு டைம் வந்து கொஸ்டினை டைரக்டா படிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ்ல ஒரு டைம் படிக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து லாஸ்டா வந்து பொருள் கூறுகன்னு கேட்டிருக்காங்களா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களாங்கிறது நமக்கு விளங்கும். பிரித்தெழுக. பாசு, அதாவது பாசிலை. பாசிலையே பிரிப்போமா? அப்போ பாசு பிளஸ் இலை. சரிங்களா? அதுக்கப்புறம் இது வந்து அடியகரம் ஐயாதல். இந்த விதிப்படி அடியகரம் ஐயாதல் என்னும் விதிப்படி அது என்னவா மாறும்னா பைசு பிளஸ் இலை. அதுக்கப்புறம் மறுபடியும் அது சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னன்னா பசுமை பிளஸ் இலைன்னு இருக்கும். சரிங்களா? இந்த விதி என்ன அப்படின்னா அடியகரம் ஐயாதல். அப்போ என்ன வரும் அப்படின்னா பசுமை பிளஸ் இலைன்னு வரும்.
பைங்கூழ், பைங்கூழ் பசுமை பிளஸ் கூழ், இதுவும் அதே தான். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து ஒரே ஸ்டேட், ஒரே விதிப்படி தான் வரும். இது வந்து பசுமை பிளஸ் கூழ்னு வரும். அடுத்து புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் தா பிச்சைமூர்த்தி. இது வந்து சிலபஸ்ல இல்லை, ஸோ நார்மலாக பார்த்துங்க. புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னா தா பிச்சைமூர்த்தி. ஓகேங்களா? இதில் 50 கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் மீதி இருக்கிற 50 50 கொஸ்டினாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். ஸோ thank you for வாட்சிங்.